வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து anshitha வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே நல்லா தெரியும். anshitha வெளியேறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நடந்தது, anshitha இங்கே என்னென்ன தவறுகளை பண்ணியிருந்தாங்க, அவங்க என்ன சொல்லிட்டு வந்தாங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க, யாருடைய வாழ்க்கையை அவங்க வந்து காலி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்களை தான் பேச போகிறோம். இது வந்து anshithaவை குற்றப்படுத்துகிற ஒரு வீடியோவை நீங்கள் தப்பாக நினச்சிட வேண்டாம். anshitha இந்த வீட்டுக்குள்ளே வரும்பொழுது ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க சொல்லிட்டு வரத்துக்கும் இன்றைக்கி வெளியில் போகிறதுக்கு முன்னாடி அவங்க பேசியிருக்க அந்த வார்த்தைகள், மேலும் அவங்க வந்து வெளியில் போகும்போது யாரை பற்றி நெகட்டிவாக சொன்னாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேற்று ஒரு விஷயம் ரூமராக இல்லை ஒரிஜினலாக பேசப்பட்டதாக தெரியல. நேற்று ஜெஃப்ரிக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு பெரிய சண்டை ஒன்று நடந்திருக்கு. அந்த சண்டையின் விளைவாக சண்டே வெளியேற வேண்டிய ஜெஃப்ரியை வந்து சாட்டர்டேவே வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அவங்க வீட்டிலேருந்து வந்ததுலேருந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போயிருக்கு. அதை தான் வந்து நேற்று அவர் போகும்போது கூட கிளியர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் சாட்டர்டே வெளியேற வேண்டியது anshitha தான். anshitha வெளியேறதுக்கு பதிலாக ஜெஃப்ரியை வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, நேற்று சாட்டர்டே எபிசோடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள், அந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுல anshitha என்ன பேசிக்கிட்டு வராங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். விஜய் விஷால் வந்து anshithaவை கூப்பிட்டு சொல்கிறாரு, இனிமேல் வந்து நான் உன் கூட நிற்க போகிறேன், உனக்கு நான் சப்போர்ட்டிவாக இருக்க போகிறேன், நீ என்னை எப்படி பார்க்குறியோ தெரியல, ஆனால் நான் உன் கூட சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை பிரயோகப்படுத்துகிறாரு. அவங்களும் வந்து அதுக்கு செய்கிற மாதிரி தானே நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து வெளியில் போய் ஒரு சில விஷயங்களை நான் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து தட் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஆர்ணவ் தான் அவங்க வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆர்ணவ் அவங்கள வந்து சரியாக பாதுகாத்துல, நிறைய இடத்துல அவங்கள வந்து சரியாக ட்ரீட் பண்ணல, அதெல்லாம் நான் கிளியர் பண்ணும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்ல முயற்சி பண்ணுறாங்க. அப்போ விஜய் விஷால் என்ன சொல்கிறாரோ, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் விட்டுட்டு தூக்கி போட்டுரு அப்படிங்கிற வார்த்தையையும் சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு தர்ஷிகாவுக்கும் நான் கூட இருப்பேன்னு சொன்னேன், ஆனால் அவன் ஃப்ரெண்டாக தான் இருப்பேன்னு சொன்னேன், எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்கல, ஆனால் உன் கூட நான் கூட இருப்பேன், லைஃப் லாங் வரேன், இந்த மாதிரியான நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. சரி, இது எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து அவங்க போய் அருணுடைய காதில் சில விஷயங்கள் சொல்கிறாங்க. என்ன அப்படி சொல்கிறாங்கன்னா, அதில் அருண் சொன்னதை வச்சு பார்த்தீங்கன்னா, அருண் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், தீபாவளி பொங்கல் மாதிரி, அதனால் நீ வந்து நாங்கள் உங்களுக்கு கூடவே இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை சொல்கிறாரு. அப்போ இது கரெக்டாக இருக்கும்போது விஜய் விஷால் வந்து ரெஸ்ட் ரூமில் இருக்கார், மைக்கை வெளியில் தொங்க போட்டுக்கிட்டு. ஸோ இதை எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக காமிச்சிட்டாங்க. அந்த நடுவில் ராணுவ பேச வந்தப்போ கூட தட்டி விட்டாங்க, போயிரு அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே ரகசியமே பேசக்கூடாது. அப்படி அவங்க ரகசியம் பேசுகிறாங்க. அப்படி பேசுனதை விஜய் சேதுபதியும் கண்டுக்கல. எதுக்கு அப்படின்னா, இவங்க இதை பற்றி தான் பேசுகிறாங்க, இதை நம்ம எதுக்கு பெருசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி கூட அவங்க வந்து விட்டுருக்கலாம். சரி, இதெல்லாம் ஒரு விஷயமா இருங்க.
இப்போ இன்றைக்கி வந்து anshitha வந்து வெளில போயிருக்காங்க. வெளியில் போகும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாதது வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய விஜே விஷாலுக்கு தான். எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, விஜே விஷால், anshitha இவங்கெல்லாம் வெளில போக வேண்டிய டிக்கெட் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே கணிச்சிட்டாங்க. அதில் விஜே விஷால் அவரே வந்து நேற்றே சொல்லியிருப்பார், நம்ம இதில் நான் வெளில போகிறதுக்கு நிறைய வாய்ப்புன்னு 2 வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருந்தும் 2 வாரமாக தர்ஷிகா போகிற வாரமும் நான் தான் போக போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். கடைசியில் அவங்கள அனுப்பி விட்டாங்க. அவங்க பாவம் அவங்க இதுலேயும் வந்து ஒரு கேள்விக்குறி ஆக்கி விட்டார் அப்படின்றது. சரி, இவங்க வெளியில் போகிறாங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் ஆனோன்னா அவரால் தாங்கிக்க முடியல, அழுதுருக்காரு. அதுக்கப்புறம் வெளியில் வந்து இவங்க வந்து எல்லாரை பற்றியுமே பாசிட்டிவாக ஒரு இது கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்த செய்தி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு, குண்டு பொண்ணு, எழிலா நடித்தார்ல பாக்கியலட்சுமி, அவ தங்கச்சி வந்து பேசுனுச்சுல்ல, நீ ஸ்கோப் கொடுத்தாதான் ஒருத்தவங்க உள்ளே வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக எடுத்து சொல்லிகிட்டு இருந்தது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து அதுக்கான இடத்த எல்லாத்தையுமே கொடுக்குறாரு. இதில் நம்ம விஷால் பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த ராஜா ராணியில் ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க. அது ராஜா ராணி முடியறதுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க நடிச்சிருப்பாங்க, ரெண்டாவது ராணியாக ஒருத்தவங்க வருவாங்க. அவங்கள லவ் பண்ணார். அது ஒரு பிரேக்கப்பாக ஆகிடுச்சு. அதை வந்து வெளியிலேயே அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் இங்கே வந்து தர்ஷிகா கூட ஒரு இது போயிட்டு இருந்தது. அதை வந்து ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன் அப்படின்ட்டு உடச்சி விட்டார். அதுக்கப்புறம் இது இப்படி தொடர்ந்து கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற அந்த கேமை தான் அவர் ஆடிக்கிட்டு வர்றாரு. anshitha வெளியிலேருந்து வரும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு வெளியில் நிறைய நெகட்டிவிட்டி இருக்குது, எதுக்கு அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்டார். அதுக்கு அவங்க பதில் சொல்ல, எதுக்கு அப்படின்னா அந்த ஆர்ணவ விஷயந்தான். ஏன்னா வெளியில் பெரிய புதகரமாக அந்த பிரச்சனை போயிட்டு இருந்தது, செல்லம்மா சீரியல் அவரோட இருந்து அதை வந்து அவங்க ஒத்துக்கிட்டு அது ஒரு மாதிரி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த நெகட்டிவிட்டி போடும் அப்படிங்கிறதுக்கு தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க இல்லையா, அதை வந்து தெளிவாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது எந்த இடத்துல ஒரு இடத்துல வந்து ஆனந்தி, தர்ஷிகா, பவித்ரா இவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணும்போது அப்போ இவங்கக்கிட்ட கேட்குறாங்க anshithaட்ட வந்து விஷால் மேலே தர்ஷிகாவுக்கு ஒரு இது இருக்குது, நீ வந்துன்னா அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அழுதுகிட்டு, எனக்கு வெளியில் அந்த பேர் தான், அதனால தான் என் வாழ்க்கையே போயிடுச்சு, ரொம்ப நெகட்டிவாக போயிடுச்சு என் பேர், திரும்ப அந்த மாதிரிலாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அன்றைக்கி அழுது ஆர்ப்பாட்டம் போட்ட அதே anshitha தான் நேற்று வந்து அருண்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து விஷால் மேலே ஒரு ஃபீலிங் இருக்குது, நான் லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ இந்த 30-40 நாளில் என்ன மாற்றம் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றமும் வரல. அப்போ அவங்க கேட்கும்போது கையங்களவுமாக மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிறது தான் அவங்க வந்து கதறினாங்க. அன்னைக்கே ஆமாம் இருக்குது, அவன் கூட என் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, நான் ஒரு இதாக பழகிட்டு இருக்கேன், மேபி வந்தால் நான் வந்து அதை ஒத்துக்குவேன் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கலாம். அப்போ என்ன சொல்லி அழுது ஆர்ப்பாட்டம் போட்டாங்கன்னா, இல்லை எனக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, நான் ஏன் இன்னொருத்தவங்க லைஃப்பில் எனக்கே வந்து ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. மேபி அர்ணவ் கூடவும் ஒரு இது போயிட்டுருக்கு, அதுவும் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து அர்ணவ் வந்து ஒரு இது ஏதோ கொடுக்கும்போது நீ வாங்கிட்டேருந்து வந்து இந்த மாதிரி வந்தது, டம்மியே ஏதோ சொன்னார், டம்மி பாபாவோ ஏதோ சொன்னதுக்கு உங்ககிட்டேருந்து வந்து இந்த மாதிரி இது வரலன்னு சொல்லி அழுததையும் பார்க்க முடிஞ்சுது. அந்த பக்கத்தில் இருந்து விஷாலும் வந்து அதை நோட் பண்ணிட்டு தான் இருந்தார். இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இல்லை? இந்த பக்கம் தர்ஷிகாவை ஏமாற்றிட்டு அந்த பக்கம் அருணாவை ஏமாற்றிக்கிட்டு என்னடா அது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. மேபி இது சரியா தப்பா அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணிக்கிட்டும் மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். என்னுடைய பார்வையில் இது ஒரு தப்பாக தான் இருந்தது. அருணாவிட்ட போய் வெளியில் நான் பேசி கிளியர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வந்து ரைட், அதையும் ஏற்றுக்கலாம். இந்த பக்கம் மட்டும் வந்து தர்ஷிகாவுக்கு நீ கொடுத்த அந்த ஃபேக் இதுவும் இப்படி எல்லாருடைய லைஃப்பையும் வந்து கேள்விக்குறியாக ஆக்கிட்டு தான் திரும்பவும் போகிறாங்க அப்படிங்கிறது தான். எதுக்காக வந்தாங்க அப்படிங்கிறத அவங்க மறந்துட்டு எதை மாற்றணும்னு நினச்சாங்களோ அதையே வந்து திரும்பவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இதுதான் வந்து அன்ஷிதாவுக்கு இன்னும் அந்த நல்ல பேர் கிடைக்காததுக்கு காரணம். இது வந்து விஜய் விஷாலும் ஒரு மெயின் காரணம். அவருடைய தங்கச்சியும் வந்து தெளிவாக சொல்லிட்டு போணுச்சு, இப்படி பண்ணாத, அது சரி கிடையாது, அது வேண்டாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லிட்டு போனாங்க. இருந்தாலும் தலைவன் வந்து அதை கேட்கல. திரும்ப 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 அதே விஷயத்தை தான் ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டு இருக்கான். ரெண்டாவது அர்ணாவுக்கும் இவனுக்கும் ஆகவே ஆகாது. இவன் ஜால்ரா அப்படிங்கிறத வந்து அப்பயே அர்ணா வந்து உடச்சி விட்டு போயிட்டான். அதனாலேயோ இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனாலேயோ என்னமோ தெரில, அர்ணாவை ரெண்டாவது வாரமே தூக்கி விட்டாங்க. ஒருவேளை அர்ணா இருந்திருந்தால் இந்த கேம் வந்து இன்னும் கொஞ்சம் மாறி இருக்கும் அப்படிங்கிறது தான். சரி, இது எல்லாத்தையுமே வந்து தாண்டி ஆனால் போகும்போது யார்கிட்டையும் வந்து வன்மத்தை கக்கலை anshitha. விஷால் வந்து அழுதுருக்காரு, பிபி நம்ம இவர் மாமா அருண் வந்து சப்போர்ட் பண்ணி அவருக்கும் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு தவிர மற்ற யாருமே வந்து பெருசாக ஃபீல் பண்ணல அப்படிங்கிறது தான். ஆனால் அவங்க வந்து எல்லாருக்குமே வந்து பாசிட்டிவாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கன்வே பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்படி பண்ணு, ஜாக்லின்லாம் வந்து திட்டுவாங்கன்னு எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்களெல்லாம் வந்து பெருசாக எதுவுமே சொல்லாமல் நீங்கள் நல்லா பண்ணீங்க, இந்த மாதிரி இருந்தது, இந்த மாதிரியான பாசிட்டிவாகவே வந்து சொல்லிவிட்டு அவங்க வெளியேறியிருக்காங்க. ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்கிற எல்லா சம்பவமும் வந்து வெளியில் போனீங்கன்னா வேறு மாதிரி ஆயிரும். இப்போ வெளியில் வந்து இவங்க இன்டர்வியூ கொடுப்பாங்க இல்லையா, இப்போ இன்டர்வியூன்னு கொடுக்கும்போது வச்சு செய்வாங்க. இப்படி சொன்னியே ஏன், நான் இப்போ சொன்ன எல்லா பாயிண்ட்டையும் முன்னாடி எடுத்து வைப்பாங்க. அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. மேபி வெளியில் வந்து இவங்களுடைய பார்வையும் மாறி இருக்கலாம். ஏன்னா தர்ஷிகாட்டை இவர் எப்படி பேசினார், என்ன பண்ணார் அப்படிங்கிறத வந்து 24/7லேயே நம்மளும் முழுமையாக பார்க்கல. அதெல்லாம் வந்து பார்த்ததுக்கப்புறம் இவங்களுடைய பார்வைகள் எல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் கடைசியாக சொல்கிறேன், தர்ஷிகா மேலே பவித்ரா வச்சுருந்த அந்த அன்பு இப்போ ஜெயிச்சிருக்கு. ஏன்னா அவங்க வந்து தெளிவாக சொன்னாங்க, அவன் செட் ஆக மாட்டான், வேண்டாம் விட்டுடு, எனக்கு என்னமோ அவன் ரொம்ப ஃபேக்காக இருக்கான்றது தான் அவங்க வந்து ரொம்ப அடித்து ஆழமாக சொன்னாங்க. அதாவது தர்ஷிகா மேலே இருக்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு. பட் தர்ஷிகா ஒரு கட்டத்தில் அவங்களுடைய அந்த பேசுகிறதே அவங்கள்ட்ட பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி தான் நின்னாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ சரியாக நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். இதில் எனக்கு வந்து ரொம்ப பர்சனலாக இது பண்ணது வந்து anshitha. ஸோ திரும்பவும் அந்த தப்பை பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிறது தான். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.